Friends, welcome to TS Tamil. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் 0xc00000e9 அப்படின்ற Error கோடை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்கணும். மோஸ்ட்லி இந்த Error code எதுக்கு டிஸ்பிளே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, startup ப்ராப்ளம், அதாவது மோஸ்ட்லி விண்டோஸ் சிஸ்டமில் startup problem இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான Error டிஸ்பிளே ஆகும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்புட் அவுட்புட் போர்ட்ஸ், அதாவது ரேமோ இல்லை ரோமோ ஏதாவது ரிமூவ் ஆயிருந்துச்சுன்னா, அதாவது சரியாக கனெக்ட் ஆகாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளம் அக்கர் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம பூட் பண்ணும்போது ஏதாவது ரிமூவபிள் Device இன்சர்ட் பண்ணி வச்சுருந்தாலோ இல்லை ஏதாவது கரப்டட் Device கனெக்டடில் இருந்தாலோ இந்த மாதிரியான Error வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பயோஸ் சிஸ்டம் போயிட்டு பயோஸ் செட்டிங்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் ப்ராப்பராக இல்லைன்னா ரீசெட் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் அதை எப்படி பயோஸ் செட்டிங்கை ரீசெட் பண்ணுறது அப்படின்றத லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் இப்போ இதில் வந்து என்னோட இன்புட் அவுட்புட் போர்ட்ஸ் எல்லாம் க்ளீனாக இருக்கா அப்படின்றத பார்க்க போகிறேன். ஸோ நான் இப்போ சிஸ்டமை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அந்த எரரை ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம சிஸ்டமை இப்போது ஓப்பன் பண்ணோம். அதாவது CPU கேஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு மானிட்டரை கொஞ்சம் ரிமூவ் தூரம் எடுத்து வச்சிடறேன். கேஸை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இங்கே பார்த்தீங்க, நான் இப்போ வந்து இதை நான் தான் கழட்டினேன். அதை இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ண மறந்துட்டேன், சாரி. இது கழட்டி இருக்காது. இது ஹார்ட் டிஸ்கில் இந்த மாதிரி ப்ளக்இன் பண்ணியிருப்பாங்க. நான் இப்போ அந்த ப்ளக்கை ரிமூவ் பண்ண போகிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்கள். தென் ரேமோட போர்ட்ஸை க்ளீன் பண்ணுறதுக்காக என்னோட இது டுயல் சேனல் ரெண்டு ரேம் போர்ட்ஸுமே ரிமூவ் பண்ணிடுறேன். தென் ரேம் ஸ்டிக்கு எடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரேமோட இன்புட் அவுட்புட் போர்ட்ஸ் இதுதான், அதாவது கனெக்ஷன்ஸ். இதை தான் நம்ம ரொம்ப க்ளீன் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் இரேசர் கூட இதை க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை க்ளீன் ஒயிட் கிளாத்தை எப்பவுமே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் காட்டனாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, காட்டன் வந்து சின்ன டஸ்ட் பார்ட்டிகளாக இருந்தாலும் அப்சர்வ் பண்ணிடும். ஓகே, நான் இதை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் இன்சர்ட் பண்ண போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ரேமையும் நான் ஹார்ட் டிஸ்கோட இன்புட் அதாவது கேபிளையும் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணிவிடுங்க. ப்ளக் பண்ணிவிட்டு அப்புறம் கேஸை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, நான் இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதோட பிளேஸில் இன்சர்ட் பண்ணியாச்சு. திரும்பவும் பிசியை நான் ஆன் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நார்மலாக ஸ்டார்ட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ வந்து நான் பயோஸ் செட்டிங் மாற்றுறது எப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ திரும்பவும் ஷட் டவுன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்கள் பயோஸ் மெனு ஆப்ஷன் மேபி அது உங்களுக்கு F2 இல்லை டெலீட் அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷனாக இருக்கும். இங்கே போயிட்டு உங்களுக்கான பயோஸ் மெனு ரீசெட் பண்ணுறதுக்கு அதாவது ஏற்கனவே ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து F9. உங்களோட சிஸ்டமில் அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பயோஸ் மெனுவோட ஃபங்க்ஷன் கீஸை ப்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் லோட் டிஃபால்ட் செட்டிங்ஸ்க்கு எந்த கீ கொடுத்துருக்காங்களோ அந்த கீயை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பயோஸில் எதனா ப்ராப்ளம் இருந்து அந்த மாதிரி startup ரிப்பேர் ஆச்சுன்னா அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு மெத்தட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் நீங்கள் பயோஸ் மெனுவெல்லாம் கரெக்டாக இருந்து உங்களுக்கு சிஸ்டம் startup ஃபெயில் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் இதுக்கு முன்னாடி ரேமையும் ரோமையும் ரேமையும் ஹார்ட் டிஸ்கையும் க்ளீன் பண்ணி திரும்ப இன்சர்ட் பண்ண மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். Thank you friends.